எல்லாருக்கும் அக்ரிடெக் சேனல் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு ஒரு ஷோரூம் கண்டிஷனில் மகேந்திரா இவோ டெக் ப்ளஸ் தாங்க சேல்ஸ் வந்துருக்குது. 415ங்க. சேரு ரொட்டேட்டர் யூஸ் பண்ணாத வண்டிங்க. வாங்க இதோட முழு விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ தான் டிராக்டர் டீட்டெயில்ஸ், லொக்கேஷன், ப்ரைஸ் எல்லாமே உங்களுக்கு முழுசாக தெரிய வரும். மேலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பண்ணியிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நம்ம எல்லா டிராக்டர் சேல்ஸ் வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். எந்த ஒரு டிராக்டர் சேல்ஸ் வீடியோ நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாங்க. இந்த Mahindra 415 Tech plus இந்த டிராக்டரோட மேனுஃபேக்சர் இயர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2022 மாடலுங்க. ஓனர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் ஓனருங்க. டிராக்டரோட ஹெச்பி 42 ஹெச்பி கேட்டகிரிங்க. ஸ்டேரிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பவர் ஸ்டேரிங்கோட வருதுங்க. கிளச்சு உங்களுக்கு டியூவல் கிளச்சுங்க. பிரேக்கு ஆயில் பிரேக்கோட வருது. பிடிஓ உங்களுக்கு கிரவுண்ட் பிடிஓ ஒன்று, டியூவல் பிடிஓ ஆப்ஷன் இருக்குங்க. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கம்பெனியில் வந்து எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் மட்டும்தாங்க அவைலபிள் இருக்குது. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸ் எதுவும் இல்லை. வண்டியோட டயர் பண்ணவங்களுக்கு பேக் டயர் ஒரு 90லேருந்து 95 பைசா கண்டிஷன் இருக்குங்க. ஃப்ரண்ட் டயரும் உங்களுக்கு 90 பைசா கண்டிஷன் இருக்குங்க. வண்டியில் துளியும் பெயிண்ட் அடிச்சு கூடாதுங்க. நல்லா தெளிவான கண்டிஷனுங்க. ரன்னிங் ஹவர்ஸுன்னு ஒரு 700 ஹவர்ஸ் தாங்க ஓடி இருக்குது. நல்ல கண்டிஷனில் இருக்குங்க. வண்டி உங்களுக்கு ஒரே ஒரு சிங்கிள் ஓனர் தாங்க. வண்டியோட பேப்பர் கண்டிஷன் இருக்குது. எஃப்சி உங்களுக்கு கரண்ட்டில் இருக்குங்க. இன்சூரன்ஸு இப்போ தாங்க வண்டி உங்களுக்கு முடிஞ்சிருக்குது. மேலும் நம்ம சேனலை உங்களுடைய விவசாய உபகரணங்களை சேல்ஸ் பண்ண நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை தொடர்பு கொள்ளலாங்க. நம்ம சேனலோட தொடர்புடன் சேனலோட அபார்ட் பேஜில் கொடுத்துருங்க. அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த டிராக்டரில் பேப்பர் கண்டிஷன் இருக்குது. எஃப்சி உங்களுக்கு கரண்டில் இருக்குங்க. இன்சூரன்ஸும் முடிஞ்சுட்டுங்க. டேக்ஸு உங்களுக்கு 2 டேக்ஸு பெண்டிங் இருக்குங்க. இந்த டிராக்டர் இருக்கின்ற லொக்கேஷன் ஈரோடு மாவட்டம் சிவகிரியில் இருக்குங்க. இந்த டிராக்டருக்கு ஓனர் கேட்கின்ற விலைன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 5,15,000 சொல்கிறாருங்க. நேரில் போனால் அனுசரித்து பேசிக்கலாங்க. அந்த டிராக்டரோட ஓனர் தொடர்பு எண் வீடியோட டிஸ்கிரிப்ஷன் பக்கத்தில் கொடுத்துருங்க. அவருடைய நேரடியாக தொடர்பு கொண்டு நீங்கள் வாங்கிக்கலாங்க.